ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீ மாத்திரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதிலே ஐந்தாவது ஸ்கந்தம் மகிஷாசூரன் தோன்றிய சரித்திரத்தை பார்க்க வேண்டும். பார்க்கலாம். வியாசர் சொல்கிறார், பூர்வத்திலே மகிஷன் அப்படிங்கிற ஒரு அசுரன் அரசாட்சி நடத்தி வந்த காலத்திலே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அதிபயங்கரமான யுத்தம் ஒன்று மூண்டது. இந்த மகிஷன் மேருமலைக்கு சென்று பிரம்மாவை குறித்து பதினாயிரம் ஆண்டுகள் கடும் தவம் செய்கிறான். பிரம்மதேவர் அவனுடைய தவத்துக்கு மெச்சி அன்னவாகனத்திலே வந்து அவன் முன்னால் தோன்றி உனக்கு என்ன வரங்கள் வேண்டும் அப்படின்னு கேட்குறார். அவரை பார்த்து மகிஷாசூரன் மகிழ்ச்சி பெருக்கடைந்து சொல்கிறான், சிருஷ்டிகர்த்தாவே, நான் மரணமடையாமல் இருக்கிறதுக்காக விரும்புகிறேன். மரண பயமே எனக்கு வராதபடி செய்ய வேண்டும். ஏன்னா பிறவி எடுத்த என்றாவது ஒரு நாள் மரணம் அடைவது உறுதி. அதனால் எனக்கு மரணமே வராமல் வரம் தந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்குறான். ஆனால் பிரம்மதேவர் சொல்லிட்டார், அப்பா, உலகத்தில் இருக்கக்கூடிய சராச்சரங்கள் யாவுமே கால தத்துவம் அப்படிங்கிற ஒரு அளவையினுள் கட்டுண்டு இயங்குகிறது. கால தத்துவம் இன்றி எதுவுமே அசையாது. அந்த கால விதியோ ஜனனம் மரணம்னு ரெண்டு வகையாக இருக்கிறது. அந்த கால வகையை மாற்றுவதற்குரிய அதிகாரம் எனக்கு கிடையாது, நானே அதற்கு உட்பட்டவன் தான். அதனால் மரண கால விதியை மீறுவதான அந்த ஒரு வரத்தை தவிர வேறு எந்த வரம் வேண்டுமானாலும் கேள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ உடனே அசுரன் சொல்கிறான், பிரம்மதேவரே, அப்படின்னா தேவர்கள், மானுடர்கள், தைத்தியர்கள் மற்றும் எந்த ஆண்மகனாலும் எனக்கு மரணம் வரக்கூடாது அப்படிங்கிற வரத்தை கேட்குறான். அதாவது பெண் இனத்தில் யார் தான் என்னை கொன்னுட முடியும், அதனால் பெண்களை நான் ஒரு பொருட்டாவே மதிக்கலை. அதனால் சிருஷ்டிகர்த்தாவே எனக்கு ஸ்திரீ மங்கையால் தான் மரணம் விளையலாம் அப்படின்னு வரம் கேட்டுட்டான். அவனுக்கு என்ன நினைப்பு அப்படின்னா, பெண்களை ரொம்ப தாழ்வாக நினைத்தான். எந்த பெண்ணாலும் தன்னை அழிக்க முடியாது, அதனால் பெண்ணால் வேணும்னா எனக்கு மரணம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு வரம் கேட்டுட்டான். எந்த பெண் தான் என்னை கொல்வதற்கு வருவாள் அப்படின்றான். ஆனால் அவனுக்கு தெரியல, பெண் இனத்தில் எல்லாம் வல்ல பராசக்தி ஒருத்தி இருக்கிறா அப்படிங்கிறதையே மகிஷன் மறந்துட்டான். சரி, அது பிரம்மதேவருக்கும் ரொம்ப சௌரியமாக போச்சு, எல்லாருக்குமே அது சௌரியமாக தான் போச்சு. அதனால் பிரம்மதேவர் அவர் என்ன வரம் கேட்டானோ அந்த வரத்தை கொடுத்துட்டார். கொடுத்த பிறகு மகிஷாசூரன் மகிழ்ந்து தன்னுடைய மாளிகைக்கு செல்லுகிறான். இப்போ வியாசர் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே ஜனமேஜயர் குறுக்கிட்டு கேட்கிறார், முனிவரே, மகிஷாசூரன் என்பவன் யார்? அவன் யாருடைய புத்திரன்? அவன் எப்படி பலசாலியானா? அவனுக்கு மகிஷா ரூபம், அதாவது எருமை உருவம் எப்படி வந்தது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலான விஷயங்களை அவர் கேட்குறார். அப்போ வியாசர் மறுபடியும் சொல்கிறார், அரசே, இந்த பூமியிலே தனு அப்படின்னு ஒருத்தவன் இருந்தான். அவனுக்கு ரம்பன் கரம்பன் அப்படின்னு ரெண்டு புதல்வர்கள் இருந்தாங்க. அவர்களிலே கரம்பன் என்பவன் பஞ்சநதம் அப்படிங்கிற புண்ணிய நதியிலே மூழ்கியும், ரம்பன் என்பவன் அந்த நதியின் கரையிலே ஆலமரத்து நிழலிலே பஞ்சாக்னியின் நடுவிலே இருந்தும் நல்ல மக்களை பெறுவதற்காக கடும் தவம் புரிந்து வந்தார்கள். இவர்களுடைய அருந்தவத்தை அறிந்ததும் இந்திரனுக்கு ரொம்ப கவலை. யார் தவம் பண்ணாலும் இந்திரனுக்கு கொஞ்சம் கவலை வந்துடும். ஏன்னா அவரோட பதவி யாருன்னா பறிச்சிருவாங்களோ அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அந்த கவலை. உடனே அதுவும் இது அசுரர்கள் செய் தவம் செய்கிறாங்கன்னா அவருக்கு இன்னும் ரொம்ப கவலை ஜாஸ்தி ஆகிடும். உடனே அவர் என்ன பண்ணுறார், முதலை வடிவம் எடுத்து அந்த நதியினுள் சென்று கரம்பனுடைய காலை இழுத்து கொன்று விட்டார். அவர் அநியாயமாக மாண்டதை கண்டதும் அவனுடைய அண்ணன் ரம்பன் ரொம்ப மனம் வருந்துகிறான். ஆற்றாமையினாலே என்ன பண்ணுறான், தன்னுடைய தலையை அறுத்து அக்னியிலே ஹோமம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைத்து ரொம்ப ஆத்திரம் கொண்டு இடது கையாலே தன் தலைமுடியை பிடித்து கொண்டு வலது கையாலே வாளை எடுத்து தன் தலையை அறுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்போ அக்னி தேவர் அந்த இடத்துல தோன்றி, அசுரனே, அசுரர்களிலேயே நீ மகா மூடனாக இருக்கிறாயே, ஆத்மஹத்தியான தற்கொலை பெரும் பாவம்னு உனக்கு தெரியாதா? அதை செய்வதற்கு எப்படி துணிந்தாய்? வீணாக சாகாதப்பா, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள், அதை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு அக்னிதேவர் கேட்கிறார். ரம்பன் தன் தலைமுடியை விட்டு விட்டு அக்னிதேவனை நோக்கி கேட்கிறார், சூரியமூர்த்தியே, என் தவத்தை கண்டு நீர் மகிழ்ந்தது உண்மையானால் நான் மாபெரும் லட்சியமாக கருதக்கூடிய ஒரு வரத்தை நீங்கள் எனக்கு கொடுக்கணும். அதாவது மூன்று உலகங்களையும் வெற்றி பெறக்கூடியவனாகவும் பகைவரை அழிப்பவனாகவும் தேவர் மானிடர் அசுரர் ஆகியோரால் வெல்லக்கூடாதவனாகவும் காமரூபம் எடுப்பதற்குரிய ஆற்றல் வாய்ந்தவனாகவும் யாவராலும் வணங்கத்தக்கவனாகவும் அதிவீர பராக்கிரமசாலியுமான ஒரு புத்திரனை எனக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்குறான். அக்னி தேவர் அவன் வேண்டிய வரத்தை வழங்கிவிட்டு மறைஞ்சுட்டார். ரம்பன் தன்னுடைய இடத்திற்கு போய் சேருகிறான். இப்படி இருக்கிற போது ஒரு நாள் யக்ஷர்கள் நிறைந்ததும் அதிமனோரம்யமானதுமான ஒரு காட்டுக்கு ரம்பன் போகிறான். அந்த இடத்துல ஒரு ஆலமரத்தின் நிழலிலே மிகவும் அழகும் இளமை மிடுக்கும் மத செருக்கும் வாய்ந்த பெண் இனத்து காட்டு எருமையை ஒன்றை காண்கிறான். வினை வசத்தினாலே ரம்பன் அந்த எருமை மீது ஆசை கொண்டு அந்த எருமையை தன்னுடைய உலகத்துக்கு அழைச்சின்னு போயிடுறார். ரம்பன் அந்த எருமையை அழைத்து கொண்டு பாதாள உலகத்திற்கு போகிறார். அந்த எருமையே தன்னுடைய ஆசை மனைவியாக வைத்து கொண்டு வேற எந்த எருமை கடாவும் அந்த பெண் எருமையோடு சேர விடாமல் தடுத்து மிகவும் ரொம்ப பாதுகாத்துட்டு வராரு. ஒரு நாள் அந்த எருமை இனத்தை சேர்ந்த மற்றொரு எருமை கெடா ஒன்று என்ன பண்ணிடுத்து, அந்த பெண் எருமை மீது ஆசை கொண்டு அந்த எருமையை துரத்துகிறது. அதை பார்த்ததும் ரம்பன் என்ன பண்ணுறான், அதை துரத்தி நன்றாக அடித்து அடித்து ஓட்டுறான். ஆனால் அந்த ஆத்திர வெறி கொண்ட அந்த கெடா என்ன பண்ணிடுத்து, ரம்பனை தன்னுடைய ரெண்டு கொம்புகளினாலே மார்பிலே குத்தி விட்டது. அதனால் ரம்பன் பூமியிலே விழுந்து மடிந்து போனான். அவன் இறந்ததை கண்டதும் அவனோடது ஆசை நாயகியாக இருக்கக்கூடிய பெண் எருமை மருண்டு பாதாளத்தை விட்டு தான் வந்த வழியே சென்று அந்த ஆலமரத்தடிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய யக்ஷர்களை சரணமடைகிறது. ஆனால் அந்த இடத்துக்கும் அந்த காமவெறி கொண்ட ஆண் எருமை அந்த பெண் எருமையை தெரித்து கொண்டு வந்து ஏற முயல்கிறது. அந்த பெண் எருமை அந்த கெடாவுக்கு இடம் கொடுக்காமல் விலகி விலகி தங்களை நோக்கி வருவதை கண்டதும் யக்ஷர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, மனசு இறங்கி அந்த ஆண் எருமையிடமிருந்து அந்த பெண் எருமையை விலக்கி காப்பாற்றி ரொம்பவும் போராடி காமவெறி கொண்ட ஆண் கிடா மீது அம்புகளை எய்து கிடாவை கொன்று விடுகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த பெண் எருமை ரொம்ப அழுதுகிட்டே இருக்குது. தன்னுடைய ஆசை நாயகனாக இருக்கக்கூடிய ரம்பனை நினைத்து நினைத்து அப்படியே எண்ணி ஏங்கி அழுது கொண்டிருக்கிறது. அதோடைய துயரத்தை கண்ட யக்ஷர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, பாதாளத்துக்கு சென்று ரம்பனுடைய பிரேதத்தை கொண்டு வந்து சிதை மூட்டி அதில் அவனை கிடத்தி தீ மூட்டி எரிக்கிறார்கள். அப்போ ரம்பனுடைய பிரேதத்தோடு அவனோட ஆசை நாயகியாக இருந்தக்கூடிய அந்த எருமையும் என்ன பண்ணுச்சா, அக்னி பிரவேசம் செய்ய முயற்சி செய்கிறது. யக்ஷர்கள் அதை உணர்ந்து எவ்வளவோ தடுக்கிறார்கள். ஆனாலும் அந்த பெண் எருமை கேட்கவே இல்லை. அது கேட்காம என்ன பண்ணுத்து, பொறுக்காமல் சிதையிலே தீப்பற்றி எரியக்கூடிய தன்னுடைய ஆசை நாயகனான ரம்பனுடைய பிரேதத்தின் மீது பாய்ந்து உடன்கட்டை ஏறிவிட்டது. அப்போதான் அதோடைய கர்ப்பத்திலே இருந்து இரத்த பீஷனாகிய மகிஷன் என்ற அசுரன் சிதையின் நடுவிலிருந்து வெளிப்பட்டானான். அப்படி வெளிப்படுகிறான். பிறகு அவன் அசுரர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு அசுர வேந்தனாக முடிசூடிக்கொண்டு தேவர்களாலும் அசுரர்களாலும் வெல்ல முடியாத வலிமை உடையவனாகி அரசாட்சி நடத்தி கொண்டு வந்தவன் தான் இப்போ பிரம்மதேவரிடத்துல இப்பேற்பட்ட வரங்களை பெற்றிருக்கிறான் அப்படின்னு வியாசாச்சாரியால் ரொம்ப அழகாக ஜனமேஜய மகாராஜாவுக்கு மகிஷனுடைய பூர்வ அந்த வரலாறை ரொம்ப அழகாக அவருக்கு சொல்கிறார். அப்போ அந்த மகிஷாசூரன் தன் தோல் வலிமையினாலே பூமண்டலம் முழுவதையும் தன்னுடைய ஏகாதிபத்தியத்தின் கீழ் கொண்டு வந்து நிகரற்றவனாக அரசாண்டு வந்தான். சக்ஷுரன், மகாவீரியன், தனத்யக்ஷன், மதோத்கடன், தாம்பரன், அச்சிலோமன், பிடலாக்கியன், திரிநேத்ரன், உதர்கன், பாஷ்கலன், பந்தகன், காலன் என்பவர்களை தன்னுடைய சேனாதிபதிகளாக கொண்டு ஏகாதிபத்திய வெறியோடு ஆட்சி புரிந்து வந்தான். பூமண்டலத்திலே ஆங்காங்கு இருக்கக்கூடிய மகாவீரர்களான மன்னர்களெல்லாம் அவனுக்கு அடிபணிந்து கப்பம் கட்டி கொண்டு வந்தாங்க. அப்படி ஏக சக்கராதிபதியாக மகிஷாசூரன் ஆட்சி செய்து கொண்டு வருகிற போது தேவர்களுடைய சொர்வலோகத்தையும் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறான். அதனால் ஒரு தூதுவனை ஒருவனை கூப்பிட்டு அழைத்து, தூதனே, நீ தேவர்களுடைய உலகத்திற்கு போய் சிறிதும் பயப்படாமல் தேவேந்திரனுடைய சபையிலே பின்வருமாறு சொல்.
இந்திரா, இந்த விண்ணுலகத்தை விட்டுவிட்டு வேறெங்கேனும் சென்று விடு, அல்லது எங்கள் மகிஷாசுர சக்கரவர்த்திக்கு அடிபணிந்து தொண்டு செய், அவர் உன்னை காப்பார். இல்லை என்றால் உன் வஜ்ராயுதத்தை தூக்கி கொண்டு போர் செய்ய புறப்படு. பூர்வீகத்திலே எங்கள் அசுரகுல மூதாதையரால் நீ வெல்லப்பட்டவன் தானே. உன் வீரத்தை உலகம் எல்லாம் அறியும். போருக்கு எழுந்திரு, ஏன் திரு திருவென விழிக்கிறாய்? இவ்வாறு பலவாறாக ஏளனமாக கூறி தேவேந்திரனுடைய பதிலை நீ அறிந்து வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அந்த தூதனும் இந்திரனுடைய உலகத்திற்கு செல்லுகிறான். தன்னிடம் மகிஷாசூரன் கூறியவற்றையெல்லாம் அப்படியே இந்திர சபையில் சொல்கிறான். அதை கேட்டதும் இந்திரனுடைய மனம் நொந்து ரொம்ப ஆத்திரப்படுகிறான். சிரித்து கொண்டே சொல்கிறான் தூதனை நோக்கி, ஏ அறிவற்ற மடையனே, அகம்பாவம் பிடித்த கர்வியே, நீ யார்? உன்னை இதுவரை நான் அறியேன். உன்னை அனுப்பிய மகிஷாசூரனுக்கு அகம்பாவ மதம் பிடித்திருக்கிறது. அந்த மமதை வியாதியை நான் சரியானபடி தீர்த்து கட்டுகிறேன். அதன் பிறகு உங்கள் அசுர கூட்டத்தை எல்லாம் வேரோடு கிள்ளி எறிகிறேன். தூதனே, இனிமேல் நீ எதையும் சொல்ல வேண்டாம். நான் சொன்னவைகளை உன்னை அனுப்பிய எருமை கடாவிடம் போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அசுர தூதன் விரைந்து ஓடி மகிஷாசுரனுடைய சபையை அடைந்து மகிஷனை வணங்குகிறான். வணங்கிட்டு சொல்கிறான், அசுரேஸ்வரனே, தேவேந்திரன் உம்மை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. தேவர் படைகளோடு கூடிய தன் வலிமையையே பெரிதாக மதிக்கிறான். அவன் அங்கே சபையில் கூறியதையெல்லாம் இங்கே தங்கள் பேரவையில் சொல்ல எனக்கு நாக்கு துணியவில்லை அப்படின்ட்டு தான் என்ன அந்த இடத்துல தேவேந்திரன் என்ன சொன்னாரோ அதையெல்லாம் மகிஷாசூரன் இடத்துல சொல்கிறான். அசுரர்களே, தேவேந்திரன் நம்முடன் போர் செய்ய தயாராக இருக்கிறானாம். நீங்களும் போர்க்கோலம் பூண்டு யுத்தத்திற்கு புறப்படுங்கள். ஒரு இந்திரன் கிடையாது, ஒரு கோடி இந்திரர்கள் வந்தாலும் அவர்கள் என்னிடம் படப்போகும் அவதியை பாருங்கள் அப்படின்ட்டு மகிஷாசூரன் தேவேந்திரனோடு போர் புரிவதற்காக தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அசுரர்களிடத்திலெல்லாம் இவ்வாறு சொல்லி போருக்கான ஆயத்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறான். மேற்கொண்டு என்ன நடந்தது என்பதையெல்லாம் நாம் அடுத்தடுத்த பதிவுகளிலே பார்க்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன்.